அன்பு வணக்கம் சொந்தங்களே. இந்த வாரம் ஃபுல்லாக நான் என்னென்ன சமைச்சேன் அப்படின்றதையும் சேர்த்து ஒரு தொழில் வாய்ப்பையும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் வீட்டில் நம்ம பொழுதுபோக்குக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து மிக்சடு வீடியோ தான், அதனால் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜுவல் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்கிற தோழிகள் வந்து சும்மா இருக்கிற நேரத்தில் நல்ல இந்த மாதிரி கலெக்ஷனை வாங்கி நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணலாம். அப்புறம் சும்மா இருக்கிற நேரத்தில் நம்மளுக்கு பொழுது போகலை அப்படின்னா ட்ராயிங் வரையலாம், கிராஃப்ட் பண்ணலாம். அது மூலியமாக ஒரு வருமானத்தை நம்ம ஈட்டிக்கலாம். இப்படி நிறையா வகையான க்ரோச்சட் போடலாம், எம்ப்ராய்டிங் நூல் வச்சு எம்ப்ராய்டிங் போடலாம், ப்ளவுஸுக்கு போட்டு கொடுக்கலாம், சுடிதாருக்கு போட்டு கொடுக்கலாம், பேண்ட்டுக்கு போட்டு கொடுக்கலாம். இப்படி நிறையா இருக்குது. ஜீனுக்கெல்லாம் எம்ப்ராய்டிங் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை வந்து ஜீனே ஒரு தூக்கி காட்டும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பட்டாணி வந்து சொல்லியே ஆகணுங்க. எங்கள் வீட்டோட ஃபேவரட் டிஷ் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து நல்லா இருக்குங்க. சாம்பாருக்கு, வெரைட்டி ரைஸுக்கு, புலாவுக்கு, பிரியாணிக்கு, வெஜிடேபிளுக்கு எல்லாத்துக்குமே இந்த வறுவல் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து வறுவல்னு சொல்கிறத காட்டிலும் மசாலா கூட்டுன்னு கூட சொல்லிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து இனிமேல் காத்திருக்கு. இதில் வந்து சாரீஸும் விற்கலாங்க. நீங்கள் சும்மா இருக்க நேரம் 5000 ரூபா முதலீடு இருந்தால் போதுங்க. அதை வச்சு நீங்கள் ரொட்டேஷன் பண்ணி நீங்கள் சாரீஸ் விற்கலாம். இந்த பவுச்செல்லாம் சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன். இந்த தோடுமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தாங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன தோடுகளை வாங்கி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம். வீட்டிலே வந்து இதெல்லாம் அழுகாத பொருள். அதனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கலாம். சாம்பாருக்கும் இந்த பட்டாணிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. கிராஃப்ட் செஞ்சு கொடுக்கலாங்க. ஏன்னா லீவு விட்டாச்சு, அதனால் குழந்தைங்களுக்கு கிராஃப்ட்டு செஞ்சு காட்டலாம். அவங்களுக்கு வந்து பொழுது போன மாதிரி இருக்கும், நம்மளை கத்தவும் விட மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். கிராஃப்ட் செய்கிறதுனால அவங்களுக்கு அறிவுத்திறன் வந்து நிறையாவே, அவங்களுக்கு யோசிக்கிற திறன் வந்து நிறையாவே ஏற்படும். அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். கண்டிப்பாக செய்யுங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் கோலம் போட்டு பழகிக்கலாம். புதுசாக மேரேஜ் ஆனவங்களுக்கு கோலம் போட தெரியாது, கோலம் போட்டு கற்றுக்கலாம். நல்லா விதவிதமாக கோலம் போட்டு நீங்கள் ஒரு யூடியூப் சேனலே ரன் பண்ணலாம். அப்புறம் வார்லிக் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம சாரீஸ்லாம் பார்த்துருப்போம். அந்த பெயிண்டிங்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டுக்கெல்லாம் பண்ணி மாட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பர்த்டேக்கு நம்ம வீட்டிலே நம்மளே டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. நம்ம யாரையாவது கூப்பிட்டு பண்ண வச்சோம்னா அந்தளவுக்கு ஒரு திருப்தி இருக்காது. நம்மளே பண்ணி பார்க்குறப்ப நம்மளே செஞ்ச ஒரு திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வாங்கி நீங்கள் வீட்டிலே வச்சு சேல் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப trending collection தான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த ட்ரெண்டிங் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இன்றைக்கி பெண்கள் ஜெயிக்காத துறையே இல்லைன்னே சொல்லலாங்க. ஏன்னா இன்றைக்கி பெண்கள் வந்து அதிகமாக இருக்கிறதே எல்லா துறைகளிலும் அவங்க தாங்க. அதனால் பெண்களுக்குன்னு ஒரு பொறுமை இருக்குது, அதே மாதிரி பொறுப்பு இருக்குது, நிறையா இருக்குது அவங்களுக்குன்னு. அதனால் படிச்சுட்டு நிறையா பேர் சும்மா வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்காண்டி சிறு சிறு தொழில்களை நம்ம செஞ்சு நம்ம ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் உதவியாக நம்ம இருந்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அந்த சேர்த்து வைக்கிற காசில் ஒரு செயின் வாங்கலாம், ஒரு மோதிரம் வாங்கலாம், இல்லை ஒரு வளையல் வாங்கலாம், இல்லை நம்மளுக்கு பிடிச்ச ஒரு சாரீ வாங்கலாம். இப்படி நிறையா நம்ம விஷயத்தை நம்ம சேர்த்து வச்சு வாங்கிக்கலாம். அதனால் வந்து கண்டிப்பாக பெண்கள் வந்து படிச்சுட்டு சும்மா வீட்டில் இருக்காதீங்க. தயவு செஞ்சு சும்மா இருக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை உங்கள் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களும் நம்மளை வந்து பார்த்துக்குருவாங்க, நல்லாவே பார்த்துக்குருவாங்க. ஏன்னா நம்மளும் வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கே ஒரு எரிச்சல் வந்துடும். என்னடா நம்ம மட்டுமே உழைச்சிட்ருக்கோம், நம்ம ஒய்ஃபும் வேலைக்கு போனால் நல்லா இருக்குமே, அவங்க மட்டும் ஏன் போக மாட்றாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். இந்த வார்லிக் பெயிண்டிங்லாம் கிராஃப்ட்டு செஞ்சு வாலில் மாட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சுண்டல் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சுண்டல் குருமா வச்சிங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் மத்தியானம் வச்ச ஒரு குழம்ப மத்தியானம் லஞ்சுக்கும் வச்சுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் யோசித்து பண்ணிக்கோங்க. இதை வந்து இந்த பட்டர்ஃப்ளை வந்து வாலில் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இது வந்து விழிப்புணர்வு வீடியோ தாங்க. இது நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இது என் பையன் செஞ்சது. இதுக்கு யாருமே கமெண்ட் பண்ணவே இல்லை. இது என்னன்றது யாருமே சொல்லவே இல்லை. கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பெயிண்டிங் வந்து கொட்டாச்சியில் பண்ணினது, நான் பண்ணினது. இதை வந்து எங்கள் பிள்ளைங்க பண்ணினது, ஸ்கூலில் பண்ணினது. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேர்த்துக்கு சொல்லி கொடுங்க. அவங்களும் கற்றுக்கிட்டு அவங்களும் பல விதத்தில் யோசித்து பலவிதமான கிராஃப்ட் பொருளை செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களும் ஒரு வருமானத்தை ஈட்டுறதுக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணலாம். சும்மாவே யாரும் இருக்கக்கூடாதுங்க. சோம்பேறியாக போயிடும் நம்மளுக்கு. அதனால் ஏதாவது ஒரு தொழிலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு வரும். இப்போ கிராஃப்ட் செய்கிறப்ப தான் ஒரு கிராஃப்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ தான் உங்கள் மைண்டில் இன்னொரு கிராஃப்டோட ஐடியா தோண்டிக்கிட்டு இருக்கும். இதை செய்யலாமா, இது முடிச்சோன்னா அதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தோணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு ப்ளவுஸே எடுத்துக்கோங்க. ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்ருக்கீங்க. ப்ளவுஸ் தைச்சிட்ருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு ஐடியா வரும். ஓ, இந்த மாடல் இன்னொரு ப்ளவுஸு கொஞ்சம் சூப்பராக இருக்குமோ, அந்த மாதிரி வைக்கலாமா, இந்த மாதிரி வைக்கலாமான்றது நம்மளுக்கு தோணும். அதனால் எந்த விஷயத்தையுமே நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கிராஃப்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். எந்த ஒரு பொருளை செஞ்சாலும் நம்ம வீட்டு யூஸுக்கும் வச்சுக்கலாம். இப்போ பர்த்டே பார்ட்டி, மேரேஜ் பார்ட்டியெல்லாம் வந்துச்சுன்னா உங்கள்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, எனக்கு செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.